கும்பத்தின் புராண முக்கியத்துவம் விலைமதிப்பற்ற ரத்தினங்கள் அல்லது நகைகள் மற்றும் அமிர்தம் அல்லது அழியாத அமிர்தத்தை பெறுவதற்காக தேவர்களாலும் அசுரர்களாலும் செய்யப்பட்ட சமுத்திர மந்தனம் அல்லது சமுத்திர கலக்கத்தின் கதையைச் சுற்றி வருகிறது. மந்திராச்சலா மலை குச்சியாக மாறியது மற்றும் நாகராஜா வாசுகி கயிற்றாக நடித்தார். மகாவிஷ்ணுவே கசவா அல்லது ஆமையாக உருவெடுத்து மந்திராச்சலா மலை கடலில் நழுவி மூழ்கிவிடுமோ என்ற அச்சத்துடன் அடித்தளத்தை அமைத்தார். எல்லா சக்திகளும் மங்களகரமான விஷயங்களும் எங்கிருந்து எழுகின்றன? இறுதியில் விடுதலை அல்லது அழியாத தன்மைக்கு இட்டுச் செல்லும் இடத்திலிருந்து நம் மனதில் ஆழமாகச் செல்ல நம் மனதை தூண்டுவதை குறிக்கிறது. இந்தச் சங்கீதத்தில் முதலில் வெளிப்பட்ட விஷம் சிவபெருமான் அருந்திய விஷம். இந்த விஷத்தை குடித்தவுடன் நீலகண்டன் என்று அழைக்கப்பட்டார். இந்திரனின் மகனான உச்சைஸ்ரவ ஜெயந்தனான காமதேனு அமிர்த கலசம் அல்லது அமிர்தம் நிரம்பிய பானையை பார்த்து தன்வந்திரி கடவுளின் கைகளில் இருந்து அதை பிடுங்கினான். இதனைக் கவனித்து அசுரர்களின் குருவான சுக்ராச்சாரியார் எச்சரிக்கை செய்து அசுரர்கள் ஜெயந்தரை துரத்தினார்கள். தெய்வீக கணக்கின்படி கடவுளின் ஒரு நாள் மரண உயிரினங்களின் ஒரு வருடத்திற்கு சமம். மேலும் அசுரர்களின் கைகளில் அமிர்த கலசத்தை தவிர்க்க ஜெயந்தன் 12 நாட்கள் ஓடினார். இந்த 12 ஆண்டுகளில் ஜெயந்தன் அமிர்த கலசத்தை இறக்கிய 4 இடங்கள் ஹரித்வார், பிரயாக், நாசிக், திரிம்பகேஸ்வர் மற்றும் உஜ்ஜயினி. இந்த 4 இடங்களிலும் அந்த நேரத்தில் சூரியன், சந்திரன் மற்றும் கிரகங்கள் தனித்துவமான ஜோதிட சீரமைப்பை அடைந்தன. இந்த இடங்களில் கும்பமேளா நடத்தப்படுகிறது. தேன் பானை அமிர்த கும்பத்தை சேதமடையாமல் காப்பாற்றிய சூரியன் அவரது மகன் சனி மற்றும் சந்திரன் ஆகியோரின் உதவியுடன் பிரகஸ்பதி கடவுளால் பேய்களிடமிருந்து காப்பாற்றப்பட்டது. ஸ்கந்த புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி கும்பமேளா என்பது அமிர்த கலசம் கீழே வைக்கப்பட்ட இடத்தில் மட்டும் கொண்டாடப்படுவதில்லை. ஆனால் கலசத்தை கீழே வைப்பதோடு அமிர்தமும் சிந்திய இடத்தில் கொண்டாடப்படுகிறது. இந்த துளிகள் இந்த இடங்களுக்கு மாய சக்தியை கொடுத்ததாக நம்பப்படுகிறது. அந்த சக்திகளை பெறுவதற்காகத்தான் கும்பமேளா ஒவ்வொரு 4 இடங்களிலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. சாதாரண கும்பமேளா ஒவ்வொரு 3 வருடங்களுக்கும், அரை கும்பமேளா 6 ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஹரித்வார் மற்றும் அலகாபாத்தில் பிரயாக் நடைபெறுகிறது. அதே சமயம் பூர்ணா முழுமையான கும்பமேளா 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை 4 இடங்களில் பிரயாக், அலகாபாத் நடைபெறுகிறது. ஹரித்வார், உஜ்ஜைன் மற்றும் நாசிக் கிரக இயக்கங்களின் அடிப்படையில்.
மகா கும்பமேளா 144 ஆண்டுகளுக்குப் பிறகு, 12 பூர்ண கும்பமேளாக்களுக்கு பிறகு பிரயாகில் கொண்டாடப்படுகிறது. அந்த காலகட்டத்தில் சூரியன், சந்திரன் மற்றும் வியாழன் வெவ்வேறு ராசிகளில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதைப் பொறுத்து கும்பமேளா நடைபெறும் இடம் தீர்மானிக்கப்படுகிறது. ஜோதிட அம்சம். கும்பத்தின் ஜோதிட அம்சம் கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்கள் மற்றும் அவற்றின் குறிப்பிட்ட சீரமைப்பு ஆகியவற்றுடன் தொடர்புடையது. வேதங்களின்படி சூரியன் ஆன்மாவைப் போன்ற அல்லது உயிர் கொடுப்பதாக கருதப்படுகிறது. சந்திரன் மனதின் அதிபதியாக கருதப்படுகிறது. வியாழன் அல்லது பிரகஸ்பதி கிரகம் கடவுளின் குருவாக கருதப்படுகிறது. வியாழன் முழு ராசிக்கு மாற 12 வருடங்கள் ஆவதால் கும்பம் 12 ஆண்டுகளுக்குப் பிறகு ஒரு இடத்தில் கொண்டாடப்படுகிறது. வியாழன் கும்பம் அல்லது கும்பம் ராசி அடையாளம் மற்றும் சூரியன் மற்றும் சந்திரன் முறையே மேஷம் மற்றும் தனுசு ராசியில் நுழையும் போது ஹரித்வாரில் கும்பம் நடைபெறுகிறது. வியாழன் ரிஷபம் அல்லது விருஷபம் ராசி மற்றும் சூரியன் மற்றும் சந்திரன் மகர அல்லது மக்ராவில் இருக்கும்போது கும்பம் பிரயாகையில் நடைபெறும். வியாழன் சிம்மம் அல்லது சிம்மத்தில் ராசி மற்றும் சூரியன் மற்றும் சந்திரன் கடகத்தில் நுழையும் போது கும்பம் நாசிக் மற்றும் திரிம்பகேஸ்வரில் நடைபெறுகிறது. வியாழன் சிம்மத்திலும் சூரியனும் சந்திரனும் மேஷ ராசியிலும் இருக்கும்போது கும்பம் உஜ்ஜயினியில் நடைபெறும். வியாழன் சிம்ம ராசியில் இருப்பதால் திரிம்பகேஸ்வரிலும் நாசிக் மற்றும் உஜ்ஜயினிலும் கும்பம் நடைபெறுகிறது. அது சிம்ஹஸ்த கும்பம் என்று அழைக்கப்படுகிறது. நாசிக் திரிம்பகேஸ்வர் கும்பம் கடைசியாக 203-04 ஆம் ஆண்டு நாசிக் மற்றும் திரிம்பகேஸ்வரில் சிம்ஹஸ்த கும்பமேளா நடைபெற்றது. கும்ப திருவிழா நாசிக், திரிம்பகேஸ்வர், பிரயா, அலகாபாத், ஹரித்வார் மற்றும் உஜ்ஜைன் ஆகிய இடங்களில் ஆன்மீகத்தின் மனித சபையாக நடைபெறுகிறது. 6 ஆண்டுகளுக்குப் பிறகு பிரயாக் மற்றும் ஹரித்வாரில் அர்க்கும்பம் நடைபெறுகிறது. கும்பக் கண்காட்சி 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை புனித நதிகளின் கரையில் நடைபெறும். நாசிக் திரிமாபகேஸ்வரில் கோதாவரி நதிக்கரையில் நடைபெறுகிறது. பிரயாக் கங்கை யமுனை மற்றும் கண்ணுக்கு தெரியாத சரஸ்வதி நதிகளின் சங்கமம் ஹரிதாவாரில் கங்கை கரையிலும் உஜ்ஜயினியில் ஷிப்ரா கரையிலும் சங்கமத்தில் நடைபெறுகிறது. இந்த மாபெரும் கண்காட்சியில் லட்சக்கணக்கான மக்கள் சம்மன், அழைப்பு, அறிவிப்பு, அழைப்பிதழ் எதுவுமின்றி கலந்து கொள்வது குறிப்பிடத்தக்கது. ராமர் வனவாசத்தின் போது வாழ்ந்த தண்டகாரண்யாவின் பகுதியாக நாசிக் நம்பப்படுகிறது. திரிம்பகேஸ்வர் 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்று. புனித நதியான கோதாவரி இங்கு பிரம்மகிரி மலையில் உற்பத்தியாகிறது. திரிம்பகேஸ்வர் நாத சம்பிரதாயத்தின் நிறுவனராக கருதப்படும் ஸ்ரீ சந்த் நிவிருத்திநாதரின் சமாதியைக் கொண்டிருக்கிறார்.